அரசியல் எதிர்காலத்திற்காக ராஜபக்சக்களை காட்டிக் கொடுக்கும் நாமல், எழுந்துள்ள விமர்சனம். போர்க்குற்றங்களை மறைமுகமாக ஏற்றுக்கொள்ளும் சரத் பொன்சேகா. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து. அனுமதி இல்லாமல் மருந்துகளை இறக்குமதி செய்த தனியார் நிறுவனம். ஜனாதிபதியின் செலவீனங்கள் தொடர்பில் வெளியான தகவல். கனேடிய பொதுத் தேர்தலில் களமிறங்கும் தமிழ் வேட்பாளர்கள். நாட்டில் ஆரம்பமாக உள்ள புதிய விமான சேவை, வெளியான மகிழ்ச்சி தகவல். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நற்செய்தி. வீடுகளை நிர்மாணிக்க கடன் பெற காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளராக செயற்படும் நாமல் ராஜபக்ச தனது அரசியல் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக தமது கட்சியின் தற்போதைய தலைவர் உட்பட ராஜபக்ச குடும்பத்தின் முக்கிய தரப்பினரை காட்டிக் கொடுக்க ஆரம்பித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச முன்னாள் பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்க மீதான பதவி நீக்கம் குறித்து வருத்தம் தெரிவித்தார். அது செய்யப்பட்டிருக்க கூடாது என்று பகிரங்கமாக கூறியிருந்தார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாகவும் பசில் ராஜபக்ச முக்கிய அமைச்சராகவும் இருந்த காலத்தில் 2013ஆம் ஆண்டு சிராணி பண்டாரநாயக்க தலைமை நீதியரசர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். திவிநெகும சட்டம் மீதான உச்ச நீதிமன்றத்தின் விளக்கம் ராஜபக்ச குடும்ப ஆட்சிக்கு சாதகமாக இல்லாததால் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக சில அரசியல்வாதிகளை மேற்கோள் காட்டி இந்த செய்திகள் வெளியாகியுள்ளன. ராஜபக்ச அரசாங்கத்தின் போது தலைமை நீதியரசர் பதவி நீக்கம் செய்ய எடுக்கப்பட்ட முடிவும் தவறான முடிவு என்றும் ராஜபக்ச அரசாங்கம் செய்த அதே தவறை தற்போதைய அரசாங்கம் செய்யக்கூடாது என்றும் நாமல் ராஜபக்ச கூறியிருந்தார். எங்கள் வரலாற்றில் சில அதிகாரிகள் தொடர்பாக எடுக்கப்பட்ட அரசியல் முடிவுகள் தவறானவை என்றும் ஒரு கட்சியாக அந்த தவறுகளின் விளைவுகளை நாங்கள் இன்னும் அனுபவித்து வருகிறோம் எனவும் நாமல் கூறியிருந்தார். எனவே எதிர்காலத்தில் ஒரு அதிகாரியை குறிவைத்து அரசியல் முடிவை எடுக்க நாடாளுமன்றத்தின் அதிகாரம் பயன்படுத்தப்பட்டால் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியாகவும் அதற்கு உடன்பட மாட்டோம் என்றும் நாமல் வலியுறுத்தியிருந்தார். மனித உரிமைகள் மீறப்பட்டிருந்தால் இராணுவத்தினருக்கு எதிராக சட்டம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் தடை விதிக்கப்பட்ட 2 பேர் தொடர்பில் தானும் நாடாளுமன்றில் விமர்சித்ததாக பொன்சேகா கூறியுள்ளார். வசந்த கர்ணங்கொட மற்றும் ஜெகத் ஜெயசூரிய ஆகியோர் போர்க்களத்தில் முன்பக்கத்தில் அல்ல பின்புறத்தில் போரிட்டவர்கள் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். போர்க்களத்தில் பின்புற பகுதியில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் அது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும். ஜெகத் ஜெயசூரிய ராணுவ தளபதியாக பணியாற்றிய போது அவர் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போர்க்களத்தில் முன்னணியில் நின்று போராடிய சவேந்திர சில்வா எந்த தவறும் செய்யவில்லை எனவும் போர் வீரர்களை பாதுகாக்க அரசாங்கம் கடமைப்படவில்லை எனவும் சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் 7.5% பாடசாலை மாணவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை என்று புதிய ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. மாணவர்கள் அதிகமாக கையடக்க தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதால் இந்த நிலைமை ஏற்பட்டதாக மருத்துவ நிபுணர்கள் முடிவு செய்துள்ளதாக பணியகம் சுட்டிக்காட்டுகிறது. இது பெற்றோர் மாணவர்களின் உறவுகளில் குறைவு போன்ற துரதிருஷ்டவசமான சூழ்நிலைக்கு வழிவகுக்கும் என்பதை இந்த கணக்கெடுப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் மதிப்பீடு இல்லாமல் 2022ஆம் ஆண்டில் 38 வகையான மருந்துகளை இறக்குமதி செய்ய சவோரைட் என்ற தனியார் நிறுவனத்துக்கு பதிவு இலக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோப் என்ற நாடாளுமன்ற பொது நிறுவனங்கள் குழுவில் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த வழியில் மருந்துகளை இறக்குமதி செய்ய சவோரைட் என்ற இந்த தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் நாடாளுமன்ற குழுவிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை பற்றாக்குறையாக உள்ள மருந்துகளை இறக்குமதி செய்ய 3 மாதங்களுக்கு சவோரைட் என்ற தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவீனத்தை வெளியிட்டால் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை விடுக்கும் என ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கே குறித்த பதில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்து சென்றமைக்கான செலவீனம் மற்றும் 2024ஆம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு ரணில் விக்ரமசிங்க வருகை தந்து சென்றமைக்கான செலவீனம் தொடர்பிலும் கடந்த 5ஆம் தேதி மாவட்ட செயலகத்தின் ஊடாக தகவல் கோரப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தின் ஊடாக கடந்த 17/2/2025 அன்று தகவல் கிடைத்தமைக்கான ஆவணம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் ஜனாதிபதியின் யாழ் விஜயம் தொடர்பான தகவல் ஜனாதிபதியின் பாதுகாப்பினை நேரடியாக பாதிக்கும் ரகசிய தகவலாக இருப்பதால் 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க தகவலுக்கான உரிமை சட்டத்தின் 5ஆம் பிரிவின் ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தகவல்களை வழங்க முடியாது என குறிப்பிட்டு மேன்முறையீடு மேற்கொள்ளுமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு கடந்த காலங்களில் ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கோரப்படும் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அண்மையில் வெளிநாட்டு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதியின் செலவீனம் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலகம் 5இன் கீழ் ஜனாதிபதியின் யாழ் வருகை செலவீனத்தை நிராகரித்தது. ஆனால் குறிப்பிட்ட பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ள அரசின் ஆட்புலத்தையோ இறையாண்மையோ பாதுகாப்பையோ வருகைக்கான செலவீனம் கேள்விக்கு உட்படுத்தப்படவில்லை. மக்களின் பொது நிதியே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேற்குறித்த விடயங்கள் கேள்விக்கு உட்படுத்தினால் ஜனாதிபதியின் வெளிநாட்டு செலவீனம் தொடர்பிலும் அச்சுறுத்தல் கேள்வி எழுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே வெளிநாட்டு செலவீனம் தொடர்பில் தெரிவிக்கின்ற பொழுதும் உள்நாட்டு சுற்றுப்பயணத்தில் பாதுகாப்பு பிரச்சினைகள் உள்ளனவா எனவும் சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அரசாங்கம் தகவல் அறியும் உரிமையினை தொடர்ந்து இழுத்தடித்து வழங்க முற்படுகின்றதா என சந்தேகம் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனேடிய பொதுத் தேர்தலில் 4 தமிழ் பேசும் வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கனேடிய பொதுத் தேர்தல் ஏப்ரல் 28ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் தேர்தலில் களமிறங்க உள்ள தமிழ் வேட்பாளர்களில் இருவர் லிபரல் கட்சி சார்பிலும் இருவர் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பிலும் களமிறங்குகின்றனர். கடந்த லிபரல் அரசாங்கத்தில் அமைச்சராக பணியாற்றிய ஹரி ஆனந்த சங்கரி ஸ்காப்ரோ ட்ரூ பார்க்கில் தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். அத்துடன் மார்க்கம் நகர சபையின் 7ஆம் வட்டார உறுப்பினராக பணியாற்றும் ஜு வனிதாநாதன் புதிய முகமாக மார்க்கம் பிரிங்கன் புரூக்களின் தொகுதியில் லிபரல் கட்சி சார்பில் களமிறங்குகிறார். கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் மார்க்கம் தோர்னிஹில் தொகுதியில் லைனல் லோகநாதன் போட்டியிடுகின்றார். முன்னாள் போலீஸ் அதிகாரியான நிரான் ஜெயநேசன் அதே கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் மார்க்கம் யூனியன்வில் தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த 4 தமிழ் வேட்பாளர்களுக்கும் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. மேலும் தமிழ் சமூகத்தை சேர்ந்த சிலர் வெற்றி பெறுவதற்கு வேட்பாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முதல் தனியார் விமான நிறுவனத்தின் விமான சேவை எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த விமான சேவை இலங்கையிலிருந்து மலேசியாவின் கோலாலம்பூருக்கு ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஏர் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த விமான நிறுவனம் வணிகம் மற்றும் சுற்றுலா விமானங்களுக்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பயணிகள் மலிவு விலையில் இந்த விமான சேவையை பெற முடியும் என்று விமானம் அறிவித்துள்ளது. நாட்டில் தனியார் விமான நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி நாட்டின் முதல் தனியார் விமான சேவை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரவிருக்கும் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டின் போது வாழ்க்கை செலவை குறைத்து மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி 5000 மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 50% தள்ளுபடியில், அதாவது 2500க்கு பெற வாய்ப்பு கிடைக்கும். லங்கா சதோசாவால் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் உள்ள தகுதியுள்ள பயனாளிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த பொதியை பெற முடியும். இந்த சிறப்பு தள்ளுபடியானது தற்போது அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்ட காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்களுக்கு கிடைக்க உள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி தொடக்கம் இந்த திட்டம் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை மட்டுமே நடைமுறையில் இருக்கும். மேலும் குறித்த நிவாரணம் தகுதியான பெறுநர்களுக்கு முறையாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான பொருத்தமான வழிமுறையும் நடைமுறையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து கொண்டாடப்படும் முதல் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டின் போது மக்கள் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தட்டுப்பாடு இல்லாமல் பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உரிமை பத்திரங்கள் இல்லாத ஆனால் தங்கள் வசிப்பிடத்தை உறுதி செய்யக்கூடிய காணி உரிமையாளர்களுக்கு வீட்டு வசதி கடன்களை வழங்கும் நடவடிக்கை எளிதாக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற மேம்பாடு மற்றும் வீட்டு வசதி அமைச்சின் கீழ் முன்னெடுக்கப்படும் அனைவருக்கும் வீடு 2025 என்ற வீட்டு வசதி கடன் திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை செயல்படுத்தப்படும் இந்த கடன் திட்டத்தின் கீழ் கடன் விண்ணப்பதாரருக்கு சட்டப்பூர்வ பத்திரம் இல்லை என்றால் அவர் சம்பந்தப்பட்ட இடத்தில் நீண்ட காலமாக வசித்து வருவதாக கிராம அலுவலர் சான்றளிக்க வேண்டும். மேலும் இது பிரதேச செயலாளரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். குறித்த காணி ஒரு காட்டுப் பகுதிக்கு சொந்தமானது அல்ல என்பது இங்கு முக்கியமானதாக பார்க்கப்படும். மேலும் கடன் வாங்குபவர் 60 வயது வரை கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் 60க்கு மேல் இருந்தால் கூட்டு விண்ணப்பதாரருடன் இணைந்து கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். 100க்கு 12 ரூபாய் என்ற வருடாந்த வட்டி விகிதத்தில் 1.5 மில்லியன் ரூபாய்க்கு விண்ணப்பிக்கலாம். புதிய வீடு கட்ட, வீட்டுக்கு ஒரு பகுதியை சேர்க்க அல்லது வீட்டின் மீதமுள்ள வேலையை செய்ய கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் கடனுக்கு அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் திருப்பி செலுத்தும் காலம் வரையறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.